மத்தவங்களுக்காக வாழலாம், ஆனால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வாழ முடியாது. ஆனால் பெரும்பாலான நேரம் நாம் இதை தான் செய்கிறோம். நேர்மறையான சிந்தனைகள் இருந்தால் வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த நேர்மறையான சிந்தனையை சிந்திக்கிறதுக்கு நாம் எவ்வளவு சிரமப்படுறோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சிரமத்துக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று மற்றவங்களுடைய அபிப்பிராயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கறது. நாம் ஒரு முயற்சியை பண்ணும்போது நமக்கு ஏற்படுற எல்லா எதிர்மறையான எண்ணங்களையும் கவனித்து பார்த்தா முயற்சியோட விளைவு தப்பாக போயிடுமோங்கிற பயத்தை விட அதை பார்த்து மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ என்ன சொல்லுவாங்களோங்கிற பயம்தான் நம்மளை அதிகமாக கவலைப்பட வைக்குது. நாம் செய்யக்கூடிய செயல்களில் செயலுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சால் மட்டும்தான் நாம் நினைச்சதை அடைய முடியும். எல்லாரையும் திருப்திப்படுத்திட்டு நாம் ஒரு செயலை செய்ய முடியுமான்னு கேட்டால் அதுக்கு நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. அது யாருக்காவது மனக்கசப்பை கொடுக்கலாம், யாராவது நம்மளை தவறாக புரிஞ்சுக்கலாம், தவறாக விமர்சிக்கப்படலாம். இதெல்லாம் தாண்டியும் அதை செய்யக்கூடிய துணிச்சல் நம்ம கிட்ட இருந்தா நாம நினைச்சதை நாம நிச்சயமா அடைய முடியும். ஏன்னா நாம் ஒரு விஷயத்த எதுக்காக பண்றோம், அதுல என்ன மாதிரியான நல்ல விளைவுகள் நடக்க போகுதுன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவு நெருக்கமானவங்களா இருந்தா கூட அதை பார்க்கறது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. நாம தடுமாறினாலும் தோத்தாலும் எல்லாத்தையும் சரி செய்ய போறது நாம தான். வேடிக்கை பார்க்குறவங்க எல்லாம் சும்மா கருத்து சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. வாழ போறது நாம தான். நம்மளை பத்தி, நம்ம செயல்களை பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமானது.